நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமான ராக் அண்ட் ரோல் ரவுண்ட் நடக்குது. இதற்கு அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணனோட இதுவரைக்கும் சூப்பர் Singerல பாடின நிறைய போட்டியாளர்களுக்கு சினிமால பாடுறதுக்கு வாய்ப்பு தந்த பிரபல இசையமைப்பாளரான D.இமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம சூப்பர் Singer நடுவர்கள் மற்றும் போட்டியாளர்கள் எல்லாருமே மாடர்ன் ரெட்ரோ காஸ்டியூம்ல வந்து அவங்களுக்கு பிடிச்சமான ராக் அண்ட் ரோல் பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க இதுல இருக்க ஒரு பிரபலமான போட்டியாளர் வித்தியாசமான ராக் அண்ட் ரோல் பாடல் எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி கோல்டன் ஷவர் வாங்கினதோட மட்டும் இல்லாம இசையமைப்பாளர் D.இமானுடைய இசையில சினிமால பாடுறதுக்கான மாபெரும் வாய்ப்பையும் பெற்றிருக்காரு. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இளையராஜா கிட்டே ஆசீர்வாதம் பெற்று ஒவ்வொரு வாரமும் இசை நான் இளையராஜா பாடல் எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை Saranraja. அவர் இந்த வாரம் இசையமைப்பாளர் D.இமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்ட ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல இசை நான் இளையராஜா, எஸ்பிபி மற்றும் கமலஹாசனுடைய காம்போல வந்த ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தின் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி தெறிக்க விட்டிருந்தாரு. இந்த பாடலை பார்த்தவொடனே அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினர் D.இமான் அவர்கள் சொல்லும்போது உன்னுடைய வாய்ஸை பொறுத்த வரைக்கும் அது பொதுவாகவே எல்லாரையும் மெஸ்மரைஸ் பண்ற வகையில் இருக்கு. அது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் நீ ரொம்பவே அற்புதமா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடிந்த, கண்டிப்பா உனக்கு சினிமால பாடுறதுக்கு நான் வாய்ப்பை தரேன்னு சொல்லி அவர் ரொம்பவே ஆச்சரியப்படுத்தியிருந்தாரு. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்போது இளையராஜா கம்போசிஷன்ல இது ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீ வேற லெவல்ல பாடி ஆத்திருக்கேன்னு சொல்லி நம்ம Saranraja பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய பாடல் எடுத்து அதை வேற லெவல்ல பாடி ஆத்தி நம்ம எல்லாரையும் பெரிய அளவுல கவர்ந்திருக்க Saranrajaவை பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த ராக் அண்ட் ரோல்ல ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அற்புதமா பாடி ஆத்தி இசையமைப்பாளர் D.இமானுடைய இசையில சினிமால பாடுற வாய்ப்பை பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.